எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. தோழா, உன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாம்.
இவருடைய பேச்சுவார்த்தை எல்லாமே பார்த்தா ஆர்வம் அதிகமாயிருச்சு. நான் நினைச்சது பார்த்தீங்கன்னா, இவர் திமுக வந்து வெளியே வந்தனால அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் ஒரு இந்த வேலையை பார்க்கறாரு. நான் கொஞ்ச நாளைக்கு அப்படியே விட்டுருந்தேன். அவரை வந்து எதுவுமே சரிண்ணே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சொல்லியிருந்தேன். இவர் என்ன செஞ்சாரு, தளபதி மேல அவ்வளோ ஒரு பற்று கொண்டு எனக்கு என்ன வேலை அப்படிங்கிற வரைக்கும் வந்துட்டாரு. அதனால அவரை நம்பி நீங்க 19வது வார்டுல நீங்க வந்து 15 பேர் நபர்களை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. வெறும் 15 நபர்களை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவர் கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இருக்க பாருங்க. ஃபார்ம் கொடுத்தது மட்டுமே 150 பேர் கொடுத்துருக்காரு. சார் இந்த மாதிரி எதிர்ப்பு வருது வைக்கிறது எல்லாமே சொன்னாரு. எல்லாம் வரும், எல்லாம் வரும். உங்களுக்கு நேரடியா வர்ற அன்னைக்கு நாங்க இருக்கோம், உங்க பின்னாடி நாங்க இருக்கோம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நான் உங்க பின்னாடி தமிழக வெற்றி கழகம் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு, மாவட்ட செயலாளர் நானும் இருக்கேன். நீங்க 19 வார்டுல துணிஞ்சு நேர்மையா கரெக்டா எந்த ஒரு தவறு நம்ம பக்கம் எந்த தவறு இல்லாம நடத்தணும்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு உத்தரவாதம் கேட்டிருந்தேன். நீங்க மட்டும் செய்யுங்க, நாங்க வந்துடுறோம். அதன் இப்பெல்லாம் நாங்க ஒவ்வொரு ப்ரோக்ராமும் பாருங்களேன், ஒவ்வொரு 10 10 பசங்களை இருக்கு. நீங்க வந்து போன ப்ரோக்ராம் வந்து நினைச்சீங்க, இந்த பர்சன்ஸ் கோட்ல நினைச்சீங்க. இப்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா ராகவேந்திரா மன்றத்துல வந்து நீங்க ஒரு இளைஞர்களை கூட்டு வந்து இணைஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரி கூட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மைக்கேலனுக்காகவோ எங்களுக்காகவோ இல்ல, தளபதிங்கிற ஒரு முகத்துக்காக நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்றோம். மாற்றத்தை நோக்கி.